ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா, நான் சென்னையிலேருந்து சண்முகமலர் பேசுகிறேன் ஐயா. நல்லா இருக்கீங்களா?
ஓ வணக்கம், நல்லா இருக்கிறேங்க ஐயா, நல்லா இருக்கிறேங்க ஐயா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
ரொம்ப நல்லா இருக்கிறோம் ஐயா.
சரிங்க ஐயா. சரி, நம்ம சென்னையில் நம்ம சமுதாய மக்கள் எல்லாம் நலமா இருக்கிறாங்களா ஐயா?
எல்லாரும் நல்லா இருக்கிறோம்
சரிங்க ஐயா, சரிங்க
ஐயா. இப்போ நம்ம வலைதளத்தில் ஃபுல்லாக பார்க்குறோம், நம்ம தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து டெல்லியில் டெல்லி ஜந்தர் மந்தரில் வந்து நீங்கள் உண்ணாவிரதம் வந்து தொடர் உண்ணாவிரதம் இருந்து நான் வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்காக நாங்கள் வந்து அங்கே போராட்டம் பண்ண போகிறோம், உண்ணாவிரதம் இருந்து ஒரு அறவழி போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து வலைதளத்தில் பார்த்தேன்.
சரிங்க ஐயா, சரிங்க
இது என்னைக்கு எந்த தேதியில் நீங்கள் வந்து இதை வந்து நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் என்ன செய்திருக்கீங்கய்யா?
ஐயா. இந்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றமுங்க ஐயா வருகிற ஜூலை மாதம் 17/7/2025 தேதி வியாழக்கிழமை டெல்லி ஜந்தர் மந்தரில் நடத்துவதற்குண்டான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குதுங்க ஐயா.
சரிங்க, மிக்க மகிழ்ச்சி.
அதுக்குண்டான
ம்
பர்மிஷனும் வாங்கி வச்சிருக்கிறேங்க ஐயா.
சரிங்க சரிங்க. இப்போ நான் அதை தான் கேட்கணுன்னு இருந்தேன். அதை பெர்மிஷன் வாங்கி அனுமதியெல்லாம் பெற்றுட்டீங்க.
ஆமாங்க ஐயா, அனுமதியெல்லாம் பெற்று வாங்கி வச்சிருக்கிறேங்க ஐயா.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். சரி, சென்னையில் வந்து நீங்கள் வந்து ஏன் நீங்கள் வந்து ஒரு இதை போல் இவ்வளோ நாள் இருந்தீங்க, சென்னையில் ஒரு உண்ணாவிரதம் நீங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சுருக்கலாம். ஏன்டா மத்திய அரசு வந்து அனுப்பி வச்சுருக்காங்க அந்த கோப்பு மனு, தமிழக அரசு வந்து இது வரைக்கும் வந்து அவங்க வந்து பரிந்துரை செய்யாமல் இருக்கிறாங்க. இதனை கடந்து நீங்கள் டெல்லி ஜந்தர் மந்தரில் வந்து இந்த அறவழி உண்ணாவிரதத்தை வந்து கையில் எடுத்திருக்கீங்க. இது எந்த வழிமுறையாக இருக்கும் ஐயா?
அது இது ஐயா, இது ஒரு 4 ஆண்டு காலம் மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு வந்து இந்த கோப்புகளை அனுப்பி நான் சுமார் 4 வருடங்கள் ஆகிவிட்டதுங்க ஐயா.
சரிங்கய்யா.
மாநில அரசு இந்த பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமான எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் மாநில திராவிட முன்னேற்ற கழக அரசு இதுவரைக்கும் ஒன்றும் செய்யலைங்க ஐயா.
சரிங்கய்யா,
அதனால வந்துங்க ஐயா, நான் டெல்லியில வந்து இதை போய் நாம் டெல்லியில வந்து மத்திய அரசுக்கு வந்து இதை தெரியப்படுத்தி மத்திய அரசின் மூலமாக மாநில அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு மத்திய அரசு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும், ஒரு ஆர்டர் போட வேண்டும் என்பதற்காக நான் டெல்லியில் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் சார்பிலும் எனது dkv தன்னெழுச்சி இயக்கத்தின் சார்பாகவும் இந்த மாபெரும் உண்ணாவிரதத்தை தொடங்க நான் நடவடிக்கை எடுத்திருக்கிறேனுங்க ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. அப்போ இந்த இயக்கம் வந்து dkv தண்டு எழுச்சி இயக்கம் சார்பாக வந்து நடத்துறீங்க.
ஆமாங்க ஐயா.
அப்போ தமிழக அரசு மேல வந்து நீங்க வந்து குற்றத்தை சுமத்துறீங்க. ஏன்டா மத்திய அரசு வந்து அந்த அனுப்பி வைத்த கோப்பு மனு 17020/4/2021 வந்து அவங்க அனுப்பி வச்சதை தமிழக அரசு இதுவரைக்கும் வந்து அவங்க செவி கொடுத்து கூட பார்க்காம இந்த மக்களை ஏளனப்படுத்தும் விதமாக இருக்கிறதுனால தமிழக அரசு வந்து எதுவுமே செய்யாத ஒரு காரணத்தினால நீங்க டெல்லி சந்தர் மந்தர்ல வந்து மத்திய அரசு கவனத்தை ஈர்க்கும் விதமாக வந்து இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் தொடர் உண்ணாவிரதமும் இந்த அறவழி உண்ணாவிரதத்தையும் நீங்க கையில் எடுக்கிறது வந்து ஒரு மிக்க மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதை செயல்படுவோம், கண்டிப்பா கொடுங்க, உங்களுக்கு வந்து மக்கள் துணையாக இருப்பாங்க. ஐயா, இப்போ வந்து இந்த உண்ணாவிரதத்துல இந்த அறவழி இந்த ஆர்ப்பாட்டத்துல பங்கெடுப்பதற்கான வரும் மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இதுல அவங்களும் பங்கெடுப்பதற்கான தொடர்புகளும் எப்படி பெறுவதுயா?
ஐயா, இது இந்த தமிழகத்திலிருந்து இந்த டெல்லிக்கு வரக்கூடிய நமது தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளுக்குங்க ஐயா, இங்கே நான் தங்குவதற்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளும் டெல்லியிலே நான் தயார் செய்து வச்சிருக்கிறேனுங்க ஐயா.
சரிங்கய்யா. இதுக்கு ம் ம்
அவர்கள் எல்லாம் ஐயா முன் அட்வான்ஸாக ட்ரெயின் டிக்கெட்டுங்க ஐயா வந்து ரிசர்வேஷன் கிடைக்காதுங்க ஐயா. அதனால் வந்து முன்னாடியே டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணாதாங்க ஐயா தமிழக மக்கள் நம்ம உறவுக்காரர்கள் முன்னாடியே ரிசர்வேஷன் செய்தாத்தாங்க ஐயா டிக்கெட் ரிசர்வேஷன் கிடைக்குமுங்க ஐயா. அதனால் வந்து நம்ம மக்களுக்கு வந்து அப்பப்போ நான் வந்து எல்லாமே நான் தெரிவிச்சுட்டு இருக்கிறேங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
உடனடியாக டிக்கெட் எடுங்கள், ரிசர்வேஷன் பண்ணி வைத்து விடுங்கள், கடைசி நேரத்தில் நீங்கள் அன்ரிசர்வ் வந்தால் வர முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு நான் மக்களுக்கு நான் நமது உறவுக்காரருக்கெல்லாம் அறிக்கை அனுப்பிக்கிட்டே இருக்கிறேனுங்க ஐயா.
சரிங்க சரிங்க. அப்போ வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ரிசர்வேஷன் செய்தாகணும். ஏன்னா 17/7/2025 அந்த தேதி என்று அங்கே நடைபெறுகின்றது. இந்த தேதிக்கு முன்பாக 16ஆம் தேதியே வந்து அங்கே வந்து நம்ம வந்து அதற்கான செயல்பாடுகளை செய்வதற்கு 16ஆம் தேதியே அங்கே வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும்.
ம்
அப்போ வந்து நம்ம வந்து அன்ரிசர்வ்டில் வந்தால் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருப்பதனால இன்னும் ஒரு மாத கால அவகாசங்கள் இருக்குது.
ஆ
அதற்குள்ள வந்து ரிசர்வேஷன், அதாவது வந்து புக்கிங் செய்து கொண்டால் வந்து அதற்கான முன்கூடியே முன்பதிவு செய்து அந்த புகை வண்டியில் வந்து நம்ம முன்பதிவு செய்து வந்தால் நமக்கு வந்து ஒரு சௌகரியமாகவும் வசதியாகவும் இருக்கும் என்பதை வந்து நீங்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறீங்க. அதற்கான ஒரு சூழலையும் வந்து மக்கள் வந்து கையில் எடுக்கட்டும். இப்போ உங்களிடம் வந்து அந்த தங்குவதற்கான ஏற்பாடுகள் நீங்கள் செய்வதற்கான தொடர்பு எண்கள், உங்களை கான்டாக்ட் பண்ணுறது தொடர்பு எண்கள், அலைபேசி எண்கள் கொஞ்சம் மக்களுக்கு சொல்ல முடியுமாய்யா?
ஆமாங்க இது இந்த நம்பர் தாங்க என்னுடைய நம்பருங்க ஐயா.
உங்க அலைபேசி நம்பரை சொல்லுங்க, அப்படியே வலையொலியில சொல்லுங்க.
என்னுடைய நம்பருங்க ஐயா 7708893859 காமராஜுங்க ஐயா. இது என்னுடைய நம்பருங்க ஐயா.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
இந்த நம்பரை தொடர்பு கொள்ளட்டுங்க ஐயா. அதுபோகங்க ஐயா, நான் இந்த உண்ணாவிரதத்தை நடத்துவதற்காகங்க ஐயா நான் ஒரு 10 நபர்களிடம் ஒரு பிரான்ச் பிரான்ச்சாக வந்து ஒவ்வொரு இந்த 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 வேலையை இவர்கள் செய்து வர வேண்டும், இந்த வேலையை அவர் பார்த்துக்க வேண்டும், இந்த செக்டரை இவர் பார்த்துக்க வேண்டும் அப்படிங்கிற முறையிலுங்க ஐயா ஒரு 10 நமது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு 10 பேரிடம் நான் பிரித்து கொடுத்திருக்கிறேனுங்க ஐயா.
சரிங்க சரிங்க, அவரவர்களுக்கு தனித்தனியான பணியை கொடுத்துருக்குறீங்க. மிக்க மகிழ்ச்சி, சிறப்பாக இருக்கட்டும். சரி, இந்த நிகழ்வுக்கு என் முக்கிய பிரமுகர்களை வந்து நீங்கள் அழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதாயா?
முக்கிய பிரமுகர் நமது தேவேந்திர குல வேளாளர் அனைத்து உறவுகளும், அனைத்து கட்சியினரும், அனைத்து அமைப்பினரும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தானுங்க ஐயா நான் டில்லியிலே இந்த உண்ணாவிரதத்தை வைத்திருக்கிறேனுங்க ஐயா. அதில் குறிப்பாக ஏற்கனவே நிறைய விஐபி நமது உறவு விஐபிகளை எல்லாம் நான் முன் பதிவிலே நான் பதிவிட்டு இருக்கிறேனுங்க ஐயா. இப்போ தங்களது பதிவிலே நான் அறிவிப்பதா ஐயா, திரு IPS Kamarajar ஐயா அவர்கள், திரு பேராசிரியர் பேச்சுமுத்து ஐயா அவர்கள், திரு மா தங்கராஜு ஐயா அவர்கள், திரு சவுந்தரபாண்டியன் ஐயா அவர்கள் குன்னூர், திரு குமுளி ராஜ்குமார் ஐயா அவர்கள், திரு கனிராஜ் மல்லர் ஐயா அவர்கள், திரு பாலை பட்டாபிராமன் ஐயா அவர்கள், திரு கே முகவை ஐயா அவர்கள், திரு மகாராஜன் பிஜேபி நெல்லை ஐயா அவர்கள், திரு தலைவர் பாலா பரமக்குடி ஐயா அவர்கள், திரு டாக்டர் சிவமணி ஐயா அவர்கள், திரு பாஸ்கர் தலைவர் மதுரை ஐயா அவர்கள், திரு புரட்சி கவிதாசன் பிஜேபி தஞ்சை அவர்கள், திரு டாக்டர் ராஜவர்மன் ஐயா தஞ்சை அவர்கள், திரு டிஎஸ்பி செல்வராஜ் ஐயா மதுரை அவர்கள், திரு அழகர்சாமி தலைவர் மதுரை அவர்கள், திரு இளங்கோ வக்கீல் மதுரை அவர்கள், திரு பாஸ்கர் மதுரம் வக்கீல் மதுரை அவர்கள், திரு செல்லப்பா வல்லம் தென்காசி அவர்கள், திரு ராமச்சந்திரன் தேனி ஐயா அவர்கள், திரு கிங் சுந்தரம் மதுரை ஐயா அவர்கள், திரு புலிப்பாண்டி மதுரை ஐயா அவர்கள், திரு செல்லத்துரை ஐயா அவர்கள் சென்னை, திரு தமிழ்செல்வம் ஐயா திருப்பூர், திரு ரெக் மணிகண்டராஜன் திருப்பூர், திரு தமிழ்மாறன் நெல்லை ஐயா அவர்கள், திரு நளினி அம்மா நெல்லை அவர்கள், திரு சுப்புலட்சுமி அம்மா சென்னை அவர்கள், தனசேகர மூப்பர் திருச்சி ஐயா அவர்கள், அரசு டைரக்டர் சென்னை ஐயா அவர்கள், வடிவேல் சூலூர் ஐயா அவர்கள், ராஜராஜன் ஐயா அவர்கள் திருச்சி, இமான் சேகர் ஐயா அவர்கள், திரு புரட்சி கவிதாசன் பிஜேபி தஞ்சை ஐயா அவர்கள், திரு கலையரசு ஈரோடு அவர்கள், திரு அமல்ராஜ் அண்ணன் குன்னூர் அவர்கள், திரு ரவிச்சந்திரன் அவர்கள் திருப்பூர், திரு குபேந்திரன் அவர்கள் சிவகாசி, திரு ஜெயமுருகன் அவர்கள் குன்னூர், திரு செல்வராஜ் ஐயா அவர்கள் ஈரோடு, திரு மயில்துறையன் அவர்கள் ஈரோடு, திரு வேல்முருகன் அவர்கள் ஓசூர், திரு வேல்முருகன் அவர்கள் பவானி, திரு சரவணன் அவர்கள் ஆயில் மில் ராணிப்பேட்டை, திரு ராமர் அவர்கள் சேலம், திரு வெங்கடேஷ் ஐயா அவர்கள் ராசிபுரம், திரு ரமேஷ் அவர்கள் ராசிபுரம், திரு சித்தார்த்தன் ஐயா அவர்கள் கோவை, திரு ஜெயக்குமார் ஐயா அவர்கள் கோவை, திரு ஜெகதீஷ் அரிசிக்கடை ஐயா அவர்கள் கோவை, திரு ராம்குமார் ஐயா அவர்கள் திருச்சி, திரு நாகேந்திரன் ஐயா அவர்கள் கோவை, திரு தலைவர் சம்பத் அவர்கள் கோவை, திரு மணிமாறன் ஐயா அவர்கள் கோவை, திரு ராயோ முருகேஷ் ஐயா அவர்கள் சிவகாசி, கருணன் ஐயா அவர்கள் தாராபுரம், அருணாசல குஞ்சரமல்லர் ஐயா அவர்கள் கோவை, குணா அவர்கள் கோவை, திரு கந்தசாமி ஐயா அவர்கள் காங்கேயம்பாளையம், திரு செல்லத்துரை ஐயா அவர்கள் சென்னை, திரு குமார் ஐயா அவர்கள் சென்னை, திரு கணேசன் ஐயா அவர்கள் பிஜேபி சென்னை, திரு கேமலதா வக்கீல் அவர்கள் சென்னை, திரு கணபதி மும்பை ஐயா அவர்கள், திரு கணபதி குடும்பனார் அவர்கள், திரு கிருஷ்ணன் அவர்கள் ஈரோடு, திரு மணிமேகலை டிஎன்பாளையம் ஈரோடு, கொடிவேரி விஜயலட்சுமி சேர்மன் அம்மா அவர்கள் கொடிவேரி, கொடிவேரி சந்திரசேகர ஜோதிடர் ஐயா அவர்கள், திரு விபி சிங் ஐயா அவர்கள் நெல்லை, திரு சண்முக மல்லர் ஐயா அவர்கள் சென்னை, திரு ஜெயபால் ஏர்போர்ட் சென்னை, திரு சாய் முருகன் ஐயா அவர்கள் கோவை, திரு சிவகாமி அம்மா அவர்கள் மதுரை, திரு தேவேந்திரர் மதுரை அவர்கள் மதுரை, திரு சிவசங்கர் பிஜேபி கன்னிமடை கோவை, திரு காளீஸ்வரன் அவர்கள் வண்டி பெரியார், திரு சார்லஸ் ஐயா அவர்கள் ஆயில் மில் நெல்லை, திரு கருத்தபாண்டி ஐயா அவர்கள் நெல்லை, திரு மலர்வண்ணன் மகாசபை ராஜபாளையம், திரு அபிராமன் ஐயா அவர்கள் மகாசபை ராஜபாளையம், திரு நாகேந்திரன் ஐயா அவர்கள் மதுரை, திரு சசிகுமார் ஐயா அவர்கள் காசியூர் ஈரோடு, திரு சந்திரன் கோபி ஈரோடு, திரு செந்தில் திருப்பூர் ஐயா அவர்கள், செல்வராஜ் ஐயா அவர்கள் ஈரோடு சென்னை, திரு முருகேஷ் நீலம்பூர் பண்ணாரி ஐயா அவர்கள், திரு சிவராஜ் இலக்கிய மன்றம் நீலம்பூர் அவர்கள், திரு தங்கவேல் இலக்கிய மன்றம் கோவை ஐயா அவர்கள், திரு மனோகர் கணபதிபாளையம் கோபி ஐயா அவர்கள், திரு மோகன் அவர்கள் திருச்சி, திரு சாக்ரடீஸ் ஐயா அவர்கள் திருச்சி, திரு ராம்குமார் ஐயா அவர்கள் திருச்சி, திரு சச்சின் கோபி கணபதி விளையம் ஐயா அவர்கள் ஈரோடு, திரு லட்சுமி அம்மா அவர்கள் தேனி, திரு கண்ணதாசன் ஐயா அம்மா அவர்கள் ஐயா அவர்கள் தஞ்சாவூர், திரு வணங்காமுடி ஐயா அவர்கள் கோபி, திரு குரலரசு ஐயா அவர்கள் சோலார் ராணிப்பேட்டை, திரு சசி பிரகாஷ் மாத்தூர் ஈரோடு, திரு வீராசாமி ஐயா அவர்கள் நாமக்கல், திரு சிவனேஸ்வர பாண்டியன் ஐயா அவர்கள் திருச்சி, திரு திருமுருகன் செங்காட்டுப்புதூர் அவர்கள் ஈரோடு, திரு ராமச்சந்திரன் செங்காட்டுப்புதூர் அவர்கள் ஈரோடு, திரு மனோஜ் செங்காட்டுப்புதூர் அவர்கள் ஈரோடு, திரு வல்லரசு ஓடைமேடு அவர்கள் ஈரோடு, திரு வீரப்பன் நஞ்சுண்டாபுரம் அவர்கள் ஈரோடு, திரு பரத் அவர்கள் அவினாசி, திரு ரோகுபாண்டி ஐயா அவர்கள் தஞ்சாவூர், திரு சுதாகர் ஐயா அவர்கள் சென்னை, திரு கணேசன் குப்பாண்டபாளையம் அவர்கள் ஈரோடு, திரு ரவீந்திரன் ஐயா அவர்கள் கோவை, திரு ஆண்டவர் ஐயா அவர்கள் திண்டுக்கல், திரு முரளி பாண்டியன் ஐயா அவர்கள் திருப்பூர், திரு முனியப்பன் ஐயா அவர்கள் மகாராஷ்டிரா நாசிக், திரு மோகன்தாஸ் ஐயா அவர்கள் மதுரை ஆகிய இந்த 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 தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளினுடைய இவர்கள் எல்லாம் ஐயா பில்லர்கள் ஐயா, ஒரு தூண்கள் ஐயா இவங்கெல்லாம்.
சரிங்க சரிங்க, ஒரு லிஸ்டே போட்டு வச்சிருக்கிறீங்க. ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த அறவழி போராட்டம் உண்ணாவிரதம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சரிங்க ஐயா.